கண்ணால் பார்த்தா தான் கடவுளா? ஏன் இப்படி நடந்தா எப்படி? அந்த மாதிரி ஒரு நிகழ்வு சொல்கிறேன் கேளுங்க. theni Prathyangira அம்பாள் கோவிலில் ஒரு சின்ன குழந்தை, எங்கள் அப்பா ரொம்ப கஷ்டப்படுறாரு, எங்கள் அம்மாவுக்கு நல்ல வேலை கொடு, எனக்கு நல்ல படிப்பை கொடு அப்படின்னு முழு மனசோட முழு பக்தியோட அந்த வராகி அம்பாளோட காலில் விழுந்து கேட்கும்போது அந்த அம்பாள் எப்படி பதில் சொன்னாங்கன்னா, பா நேரில் பார்த்த என்ன அப்படியே மெய் சிலிர்க்க வச்சுச்சு. அதை என் வாயால் எப்படி சொல்லணும்னு தெரியல. அதை இந்த வீடியோ சொல்லும். இந்த வீடியோ பாருங்கள்.
எப்படி உன் தலையில் பூ வந்தது?
காட்டுக்கு நானு காலை கும்பிட்டுட்டேன். காட்டுக்கு தலையில வந்துச்சு.
கையில் என்ன வச்சிருக்க? எங்கேருந்து எடுத்த?
அம்மாட்ட.
எங்கே கொண்டு போக போற?
அம்மாக்கு.
என்ன வேணும் அம்மாட்ட? அம்பாள்கிட்ட என்ன வேணும்?
அம்மா நல்லா கம்பெனிக்கு போனா எங்க தான் எங்க.
சரி.
நீ நீ படிக்கணும்னு கேட்டியா? என்ன படிக்கிற நீ?
கருப்பு சாமி போய் கேட்டேன்.
கருப்புசாமி வீட்டு வேறு போனியா?
சரி, நீ படிச்சுக்கோன்னு சொல்லிட்டாராம்.
ஆ.
உன் பேர் என்ன பேரு?
ஆருத்ரா.
ஆறு. சரி சரி.
வாராகி.